அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
அரியா விட்றா.
அரியா
அப்பா, குடும்பத்துல சண்டையும் சச்சரவுமா இருக்கு.
ஆமாம்.
என்னப்பா கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. என்னப்பா கருப்பண்ணசாமி நீ சொன்ன இன்னும் கொஞ்சம் சரியாக மாட்டேங்குது கேட்குறேன்.
ஆமாம். ஆமாம்.
அப்பா ஆதியில வச்சு வரான தெய்வம் இன்னைக்கு வரைக்கும் நீதிக்கு வந்து நிக்கலையப்பா.
ஆ. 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 ஆமாம்.
நிக்காதனால என்னப்பா தெய்வமே இல்லாத வீட்டுல கண்ணை கட்டி கதவை சாத்தி வச்சுட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
என்னப்பா சும்மா இருந்த தலையில என்னப்பா இன்னைக்கு நீங்களா செஞ்ச வேலை சரியாப்பா, அதை நான் கருப்பை மன்னிச்சுக்கிட்டேன் சரியாப்பா, நான் காப்பாத்தி வரேன்.
ஆமாம் ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. சரி. ஆ. ஆ.
என்னப்பா இந்த தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு திருமணம் நடக்கும். என்னப்பா கவலைப்பட வேண்டாம்.
சரி.
வேற என்னப்பா உனக்கு?
வேறு என்ன, என்னுடைய உடல்நிலை சரியில்லை, அதை சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அவனுக்கு மூணு பொண்ணு வேறு, ஒரு மூணு பக்கம் நினச்சிருக்கேன், அதில் எது ஆகும்?
வீட்டை விட்டு தெற்கு திசை ஒண்ணு வந்துச்சா என்னப்பா அந்த பொண்ணை அமைச்சு தரேன்.
ஆ. ஆமாம்.
எப்படி இது முக்கால தீமப்பா முன்ன வர்றேன்ப்பா.
ஆ. ஆ.
அந்த எல்லையில் இருக்க கோயிலுக்கு போய் வாரம் ஒருக்க ரெண்டு விளக்கு நெய் விளக்கு போட்டு வா.
ஆ. ஆ. ஆ.
போட்டு வர போட்டு வர கஷ்டம் தீர்த்தாரு.
எந்த எல்லை எல்லையில்?
எப்போ உங்க ஆதி தெய்வம் என்னப்பா சூரிய தெய்வத்துல சரியாப்பா, அங்க போய் ரெண்டு விளக்கு சுத்தமான விளக்கு நெய் விளக்கு போட்டு வா.
ஆ. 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 சரி. சரி.
திருமணத்தை முடிச்சுத்தாரேன்.
சரி, கேட்டுக்கப்பா. ஆ.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.